முன்னாலே கொரோனா வந்துச்சா? நிறைய பேர் செத்து போனாங்களா? நம்ம போன்ல இருக்கிற, மொபைல்ல இருக்கிற கான்டாக்ட் எல்லாமே செத்து போனாங்களா? நாம உயிரோட இருக்குமா இல்லையா? இது ஒன்று போதாதா நாம் சுகமாக இருக்கிறோம் என்று சொல்லுவதற்கு? இறைவன் நம்மை உயிரோடு வைத்திருக்கிறார் இல்லையா? எத்தனை சுமைகள் வந்தாலும் அத்தனை சுமைகளையும் தாங்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கிறார். நான் ஒண்ணு சொல்றேன், இந்த ரெண்டு பேரையும் என்ன செய்யுங்க ஐயா, இது கடற்கரை பகுதி தானே, நான் போகும்போது ஒரு வேலை சொல்ல சொல்றேன், அதை செஞ்சுட்டு போங்க. ஒரு கப்பல் போயிட்டு இருந்துச்சான். அல்ல, இந்த மாதிரி ரெண்டு பேரு மொத்தமா சேர்த்து ஒருத்தன் ஏறி இருக்கான். ஏறிட்டு வாழ்க்கை சரியில்லை, ஒரு பயமா இருக்கு, இந்த படகு உடஞ்சு போயிடும், இந்த கப்பல் உடஞ்சு போயிடும், நாம உயிரோட இருக்க போறதில்லை, ஐயோ இந்த வாழ்க்கை ரொம்ப சோம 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 கத்திக்கிட்டே இருந்திருக்கான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கிறவனை பார்த்து நாமளும் சந்தோஷமாகிறது நல்ல குணம். ஆனா அந்த குணம் நம்ம நிறைய பேர்கிட்ட இல்லை. ஆனா ஒரு குணம் இயற்கையே கொடுக்குது, சோகமா இருக்கிறவங்களை பார்த்த உடனே சோகமாயிருவோம். இந்த ரெண்டு பேரும் அதான் செஞ்சிருக்கிறாங்க. சந்தோஷமா கோயிலுக்கு வந்த நம்மள சொம சொமன் இதே மாதிரி புலம்பிட்டு இருந்தா ஒருத்தன் சத்தமா புலம்பிட்டே இருந்தானா, அதுல ஒருத்தர் நம்ம பேராசன் மாதிரி ஒருத்தர் இருந்தார், சொல்வேந்தர் மாதிரி, டேய் புடிங்கடா அவனை, சரியில்லையே, எல்லாரையும் கலவரப்படுத்துறான், தூக்கி கடல்ல போடுங்கடா. தூக்கி கடல்ல போட்டாங்க. துடிக்கிறான், துள்றான், துடிக்கிறான், துள்றான். இதோ உயிர் போகும்போது குதிச்சு காப்பாத்திட்டாங்க. காப்பாத்தி கப்பல்ல போட்டாங்களா, கம்முன்னு வந்தான், சத்தமே இல்லை. எப்ப தெரியுமா அவனுக்கு புரிஞ்சு போச்சு, கடல் சுமையானது, அதிலிருந்து காப்பாற்றுகின்ற கப்பலில் நாம் இருக்கிறோம், இந்த சுகத்தை நாம் மரியாதையுடன் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அறிவு அவங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு.